வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இரும்பு அடித்து கொடுவாள் கத்தி செய்கிற பட்டறைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த அண்ணன் கடையில் ஸ்பெஷலாக மின்சார மோட்டார் மூலமாக இரும்பு அடிக்கிறாரு, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த கத்தி பட்டறை எங்கே இருக்குதுனாக்கா, சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரத்துலேருந்து எடப்பாடி போகிற வழியில் செட்டிமாங்குறிச்சி அப்படிங்கிற இடத்துல தாங்க அந்த அண்ணன் பட்டறை வச்சுருக்கிறாரு. பாருங்கள், அந்த அண்ணன் மிஷின் அடிக்கிறத பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. நெருப்பில் அடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த இரும்பை வந்து நல்லா நெருப்பில், அதாவது உலையில காய வச்சு அதை பாருங்கள் மிஷின் வச்சு அடிக்கிறாரு. இரும்பு நல்லா பழுத்து கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குதுங்க. கொல்லமட்டன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இந்த பட்டறையை வந்து நெருப்பு மூட்டி ராட்டையை வச்சு சுற்றி தான் காற்றை வரவழைப்பாங்க. இப்போ வந்து அண்ணன் என்ன பண்ணுறாரு, இது ஒரு ஏர் புளோயர் வச்சு அது மூலமாக காற்றை வர வச்சு உலைய நெருப்பு மூட்டி அதில் காய வச்சுருக்கிறாரு. நல்லா நெருப்பு தன தன தனன்னு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதில் வச்சு தாங்க அண்ணன் இந்த மாதிரி கொடுவாள் அடிச்சிருக்கிறாரு. அண்ணன்கிட்ட வந்து கறி வெட்டுற கத்தி, மரம் வெட்டுற கத்தி, கொடுவாள், சின்ன சின்ன கத்தி வகைகள் இதெல்லாமே அண்ணன் செய்கிறாரு. இந்த இயந்திரத்தின் மூலமாக இரும்பு அடித்து ஒரு வடிவத்தை கொண்டு வந்து அதை கையில் தட்டி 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 ஒரு வடிவத்தை கொண்டு வர்றாருங்க. அதை மறுபடியும் சாணம் பிடிச்சி ஃபினிஷ் பண்ணி அதுக்கு கைப்பிடியெல்லாம் போட்டு நல்லா ஒரு உருவம் கொண்டு வந்துட்டார். அதெல்லாம் நம்ம பார்த்தோம். முனியப்பன் கோயில், மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், இந்த மாதிரி கோயிலுங்களுக்கு தேவையான வேலை, சூலாயுதம் இது மாதிரிலாம் செய்கிறாரு அண்ணன். அண்ணன் இந்த மிஷினில் வச்சு காய்ச்சி அடித்து கையில் தட்டி ஃபினிஷ் பண்ணுறத இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதாவது இது வெப்பமான இடமா இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ஆசையாக இருந்துச்சுங்க. பரவாயில்ல, நவீன காலம். அதாவது கையில் ராட்டை வச்சு சுற்றுனது போக இப்போ இரும்பு வந்து மின்சாரத்தை கொண்டு மோட்டரை இயக்கி செய்கிறாங்க. அறிவியல் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுங்க. அண்ணன் பாருங்கள் வடிவத்தை கொண்டு வர்றாரு. ஒரு சாதாரண சின்ன பட்டை, லாரி பட்டைன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த பட்டையை நல்லா காய்ச்சி பாருங்கள் எப்பேற்பட்ட கொடுவலை செஞ்சுக்கிறாரு பாருங்களேன். இந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் கரும்பு வெட்டுறதுக்கு நிறையா போகிறாங்க. இந்த மாதிரி இடங்கள்ல தான் கத்தி வாங்கிக்கிட்டு கொடுவாள் வாங்கிட்டு கரும்பு வெட்டுற வேலைக்கு, மரம் வெட்டுற வேலைக்கு, தென்னை மரம் ஏறுறதுக்கு, இளநீ சீவுறதுக்கு, மரம் ஏர் கலப்பை, விவசாய வேலைக்கு தேவையான எல்லா இரும்பு பொருட்களுமே இந்த பட்டறையில் செஞ்சு கொடுக்குறாரு அண்ணன். நான்லாம் சின்ன வயசில் பார்க்கும்போது 2 ஆள் தேவைப்படுங்க. ஒருத்தர் வந்து இந்த ராட்டையை வச்சு உலையை ஊதணும், அதாவது சுற்றிக்கிட்டே இருந்தால் தான் அதன் மூலமாக காற்று வந்து இந்த அடுப்பு எரியும். அடுப்பு எரியறதா அதை அந்த இடத்துல ஒருத்தர் உட்காந்து அதை சரி பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ ஒரே ஆள் இந்த வேலையை செய்கிறாங்க. அறிவியல் எந்த அளவுக்கு முன்னேற்றமாக இருக்குது அப்படிங்கும்போது ரொம்ப பெருமைப்பாகவும் இருக்குது. அண்ணன் என்ன சொன்னார்னாக்கா, எங்களை நாங்களாம் மின்சாரத்தை வச்சு தான் இயக்கிறோம், எங்களை மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மின்சார எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டை கொடுத்து மின்சார விலையை குறைச்சா பரவாயில்லன்னு சொன்னார். அண்ணன் பாருங்க கத்தி அடித்து காட்டுறாரு. நெருப்பு அப்படியே இருக்குது அந்த கத்தியில் பாருங்கள், பளிச்சுன்னு. அதை மறுபடியும் தண்ணியில் விட்டு சரி பண்ணுறாரு பாருங்கள். பட்டை சின்ன சின்ன கட் பண்ணி போட்டுருங்க. இந்த சின்ன பட்டையில் இருந்தாங்க அவ்வளோ பெரிய கத்தி அடிக்கிறார். பட்டை பார்த்தீங்களா, சும்மா பார்த்தா ஒரு அரை அடி சைஸ் தான் இருக்குது. இந்த அரை அடி சைஸ் பட்டையில் பாருங்கள் எப்பேற்பட்ட கொடுவாள் செஞ்சு வச்சிருக்கிறாருன்னு. அண்ணன் இப்போ புடி போடுறதுக்கு ஒவ்வொன்றா ரெடி பண்ணுறாரு.
நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க?
நம்ம ஆறாவது படிச்சிருக்கிறோம்.
ஆறாவது படிச்சுக்கிறீங்க. ஆரம்பத்துல இதே தொழில் தாங்களா?
ஒரு 13 வயசுலேருந்து இந்த
13 வயசுல தான் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் என்னென்ன கத்தியெல்லாம் அடிக்கிறீங்க?
கத்தி எல்லாம் கரும்பு வெட்டுறது, விரை வெட்டுறது, அப்புறம் கெடை வெட்டுறதுக்கு, அப்புறம் கோயிலுக்கு இந்த சூலாயுதம், அது மாதிரி, அப்புறம் கறி வெட்டுறது,
கரும்பு, எடா வெட்டுறதுக்கு, சோளா இதெல்லாம் செய்வீங்க. இந்த வீச்சருவா அப்படிங்க அந்த மாதிரிலாம் செய்கிறதா?
வீச்சருவாள் அதெல்லாம் போட மாட்டோம்.
அதை எந்த பகுதியில் போய் இங்கே யாரும் செய்கிறதில்ல.
இது வந்து வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து செஞ்சு போட்டோம் கேட்குறவங்களுக்கு. அது வந்து எல்லாம் தப்பான முறையில் யூஸ் பண்ணுறதுனால இதை நாங்கள் செய்யறது
அது செய்கிறதில்ல, அனுமதி செய்கிறதில்ல.
அது வந்து இப்போ நாங்கள் செய்யறது.
எல்லாமே உருக்களை தான் செய்கிறீங்களா?
எல்லாமே லாரி பட்டை தான், கேரண்டி உண்டு.
கேரண்டி உண்டு.
ஆ.
இந்த அண்ணன் வந்து வேகாத வெப்பத்தில், அதாவது அடுப்பெரிய இடத்தால் இருந்துக்கிட்டு நல்லா வேர்க்க விறுவிறுக்க ரொம்ப கடுமையான உழைப்பு. இந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் எங்களுக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரு 10வது வரைக்கும் தான் படிச்சுக்கிறாரு. எங்களுடைய அப்பா பற்ற வச்சு நடத்திட்டு இருந்தார். அது அவருக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டு இந்த வேலைலாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இந்த செட்டிமாங்குறிச்சி பகுதியில் இந்த மாதிரி பட்டறைகள் நிறைய இருக்குதுங்க. எல்லாமே குடிசை தொழில் மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு விவசாயம் சார்ந்த பகுதியாக இருக்கிறதுனால இங்கே விவசாய கருவிகள்லாம் நிறைய செய்கிறாங்க. அண்ணன் பாருங்க அதை ஃபினிஷ் பண்ணுறாரு. இந்த கொடுவாளுக்கு அண்ணன் புடி போடும் போது இதை நல்லா ஃபினிஷ் பண்ணி ரெடி பண்ணி தண்ணியில் ஊற வச்சு அந்த கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஹோல்ஸு ஊசி மூலமாக ஒரு ஹோல்ஸ் போட்டு மின்சாரம் இது மூலமாக தான் ஹோல்ஸ் போட்டு இந்த கொடுவாலை வந்து ஊற வச்சு அடித்தார். ஏன்னா இப்படி செய்றீங்கன்னு கேட்டேன். மரம் வந்து இந்த ஈரம் பட்டுச்சுன்னா இறுகிடும். இறுகும் போது கையை விட்டு பிடுங்கிட்டு வராது, கொடுவாள் தனியாக பிடுங்கிட்டு வராது, அந்த கிரிப்புக்காக தான் அப்படின்னாரு. இளநீ வெட்டுறவங்க வாங்கிட்டு போவாங்க, கரும்பு வெட்டுறவங்களாம் வாங்கிட்டு போவாங்க. இது பிடுங்கிட்டு போயிடுச்சுனாக்கா எதிர்த்து போகிற இருக்கிறவங்க மேலே பட்டுடும். அதனால நாங்கள் பாதுகாப்பு கருதி நல்லா தகுதியாக திறமையாக தான் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். இந்த கொடுவாளோட ரேட்டு 500 ரூவா சொன்னாருங்க. ஏன்னா இது அதுக்குரிய தரம் இதில் இருக்குதுன்னு சொல்லிருக்கிறாரு. களை கொத்து, அருவா, அருவாமனை, மண்வெட்டி, புல் பயிரெல்லாம் அறுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன அருவா கத்திகள் இது எல்லாமே அண்ணன் கடையில் தயாராகுதுங்க. இந்த பகுதியில் இன்னமும் கையில் ராட்டையை சுற்றி நெருப்பை உருவாக்கி அணையாமல் கறியை போட்டு நெருப்பை உருவாக்கி இன்னும் கை வேலை செய்கிற பட்டறைகள் நிறைய இருக்குது. அண்ணன் வந்து ஒரு விதமாக இது பட்டறையை செஞ்சு வச்சுருக்காரு. நம்ம சேனலில் என்ன எந்த மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.